காவியா, சாரு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
பலூன் ஊத போறோம்.
யார் ஃபஸ்ட்டு ஊதுறான்னு பார்க்கலாமா? ஆ, ஓகே. இந்தா காவியா, உனக்கு ரெட் கலர் பலூன். இந்தா உனக்கு ஒரு ரெட் கலர். ஆ, ரெடியா? சரி, யார் ஃபஸ்ட்டு ஊதுறான்னு பார்ப்போம். ஊதுங்க. சரி, சீக்கிரம் ஊது காவியா. யார் ஃபஸ்ட்டுன்னு பார்க்க. ஊது ஊது. சரி, பாரு, சாரு தான் ஊதிக்கிட்டு இருக்கா. ஐ, காவியா ஊதிரு. யாரு, காவியாவா சாருவா? சாரு தான் பெருசாக ஊதிட்டா. காவியா? சரி, ஊதுனது போதும். யார் ஃபஸ்ட்டுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேர் காமிங்க. ஏ சாரு ஐயா.
ஆண்டி.
பாரு, சாரு அக்கா தான் ஃபஸ்ட் ப்ரைஸ். காவியா ஊதிட்டாலே எவ்வளோ பெருசு ஊதிருக்கோ! எம்மா, பரவாயில்லையே. ஐ.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஆ, பாய் சொல்லிருங்க.
Bye bye.
பாய்.